கனமழையால் பாதிக்கப்பட்ட தென்மாவட்டங்களில் மத்திய குழுவினர் மீண்டும் ஆய்வு செய்ய உள்ளனர். கடந்த 16-ஆம் தேதி முதல் 18-ஆம் தேதி வரை நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அணைகள் திறந்துவிடப்பட்டதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஊருக்குள் தண்ணீர் புகுந்து கடும் சேதம் ஏற்பட்டது. குளங்கள் உடைந்து வேளாண் பயிர்கள் சேதமடைந்ததுடன் கால்நடைகளும் பலியாகின. இதையடுத்து 4 மாவட்டங்களிலும் கடந்த 20 மற்றும் 21-ஆம் தேதிகளில் மத்திய குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் கீர்த்தி பிரதாப் சிங் தலைமையிலான மத்திய பேரிடர் குழுவினர் வரும் 11-ஆம் தேதி முதல் மீண்டும் ஆய்வு செய்ய உள்ளனர். 11-ஆம் தேதி தூத்துக்குடி வருகை தரும் அவர்கள் முதலில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். தொடர்ந்து 14-ஆம் தேதி வரை 4 மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்ய உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.